ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति दिव्यैस्तवैः वेदैः साङ्गपद्रगणोपनिषदैः गायन्ति यं सामगां. ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुसुरासुरगणाः. देवाय तस्मै नमः. देवाय तस्मै नमः. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய 12வது அத்தியாயமான விஸ்வரூப தரிசன யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். பார்த்து முடித்து அந்த விஸ்வரூப தரிசனத்தில் பகவான் கிருஷ்ணர் என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை அனன்ய பக்தி, அனன்ய பக்தினா வேறு எதையும் நாடாமல் என்னையே நினைத்து என்னையே தியானம் செய்து வழிபடுபவர்கள் என்னை அடைகிறார்கள், எனக்கு பிரியமானவர்கள் என்று 11ஆம் அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறி முடித்தார். அதில் அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. உங்களை நினைக்குவது பக்தி என்றால் சகுண பக்தி சிறந்ததா அல்லது நிர்குண பக்தி உயர்ந்ததா என்பது அர்ஜுனனுடைய கேள்வி. சகுணம் என்றால் எங்கும் நிறைந்திருக்கின்ற பரம்பொருளை ஒரு உருவத்தில், ஒரு வடிவத்தில், ஒரு பெயரில் வழிபடுவது. உதாரணமாக முருகன், பிள்ளையார், காளி, மாரி, விஷ்ணு, சிவன், இதெல்லாம் வழிபடு, திருப்பதி, ஏழுமலையான், இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம வழிபடுறோம். அவர்கள் வழிபடுத்து இன்னொன்று சொல்கின்றான், கர்ம யோகமாக வழிபடுகிறார். நீங்கள் சொன்ன மாதிரி அனன்ய பக்தி, அனன்ய பக்தியுடன் சகுண பிரமத்தை வழிபடுபவர்கள் உயர்ந்தவர்களா அல்லது அதே அனன்ய பக்தியுடன் நிர்குண பிரமத்தை வழிபடுபவர்கள் உயர்ந்தவர்களா என்பது அர்ஜுனுடைய கேள்வி. அப்ப கர்மிகளுக்கு இந்த இடத்துல சப்ஜெக்டே இல்லை. கர்மிகள்னா அறம்பொருள் இன்பத்துக்காக உங்களை வழிபடுகிறார்களே அவர்களை பற்றி இந்த அர்ஜுனனுக்கு கேள்வியே இல்லை.
அப்போ அவர்களுடைய நிலைமை என்ன அப்படி என்றால், நம்ம பார்க்குற அளவில் அவர்களுடைய நிலைமை எல்லாம் பகவான் கொடுப்பார், வேண்டியதை பகவான் கொடுப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் சம்சாரத்தில் உழல்வார்கள், உழல்வார்கள், அவ்வளோதான். இப்போ நிறைய நம்ம கர்மிகளை தானே பார்க்குறோம். யார் இறைவனை அடையணும், இறைவனுக்காக பண்ணுறேன் அப்படிங்கிறத விட அதிகமானவர்கள் உன் அறம்பொருள்னா என்ன, நல்லா நான் பணம் சம்பாதிக்கணும், எனக்கு பிஸ்னஸில் வந்து லாபம் வரணும், எனக்கு வந்து கல்யாணம் முடியணும், என் மகனுக்கு கல்யாணம் முடியணும், என் பிள்ளைக்கு நல்லா பெருசமாகணும், முட்டை எடுக்கிறேன், காது குத்துறேன் அப்படின்னு காமிய பிரார்த்தனையாகத்தே இருக்குது. அப்போ அது தவறா என்றால் அது தவறு அல்ல, அதையும் பகவான் கொடுக்குறார். இப்போ வந்து எல்லா கோயில்களையும் கூட்டம் அதிகமாக இப்போ வருதுன்னா பகவானுக்காக பகவானை வழிபடுபவர்கள் கம்மிதே. பகவானை நிமித்தமாக வைத்து வேறு ஏதாவது தன்னுடைய சுகத்திலிருந்து விடுதலை, துக்கத்திலிருந்து விடுதலை, இதை அடையணும், இதிலிருந்து நான் விடுதலை அடையணும் என்று தான் வணங்குவார்கள். அவர்களுடைய நிலை என்ன என்றால், அவர்களுடைய நிலை பகவான் வேண்டியதை கொடுத்தாலும் மனதிலே பூர்ணம் நிம்மதி என்பது வராது. ரெண்டாவது, எப்பொழுதுமே விருப்பு வெறுப்போடு தான் அவர்கள் இருப்பார்கள். மூன்றாவது, இன்பம் துன்பம், சுகம் துக்கம், மானம் அவமானம், லாபம் நட்டம், ஒரி, ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இதுதான் சம்சாரம்ங்கிறது. இன்னும் நல்லா சொன்னால் மீண்டும் பிறப்பு, மீண்டும் இறப்பு. ஆக அவ எப்படி வருவார்கள், அவர்களை பற்றி இங்கு அர்ஜுனன் கேள்வி கேட்கலை. எல்லா கடமைகளையும் உங்களுக்காக அர்ப்பணங்களை செய்து உங்களுக்காகவே ஈஸ்வரனை உணர்ந்து உங்களை பற்றி உபாசனை செய்பவர்கள் அவர்கள் உங்களை அடைவார்களா, மோட்சத்தை அடைவார்களா, அல்லது நிர்குண பிரம்மம். நிர்குண பிரம்மம்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறான். ரெண்டாவது ஸ்லோகத்தில் ரெண்டாவது அவ்வியக்தம் அச்சிந்தியம் அரூபம் என்று வார்த்தைகளை யூஸ் பண்ண அவனே யூஸ் பண்ணுறான். அக்ஷரம் அவ்வியக்தம் தேசாம் கே யோகவித்தமாக. யோகவித்தம்னா யோகத்தை நன்கு அறிந்தவர்கள். எந்த யோகத்தை அறிந்தவர்கள்? இந்த இடத்துல ஞான யோகத்தை நன்கு அறிந்தவர்கள். இந்த இடத்துல எப்படி ஞான யோகம் சொல்றோம் அப்படின்னா அக்ஷரம் அவ்வியக்தம் சொல்ற அக்ஷர பிரம்ம. அக்ஷரம்னா நம்ம தெரியும், கண்களுக்கு புலப்படாதது. அவ்வியக்தம் புலன்களால் அறிய முடியாதது.
அதாவது எவ்வித குணமும் எவ்வித மாறுதலோ எவ்வித விகாரமாகவோ அற்றது. அப்ப 10, 11 என்ன சொன்னாரு? சகுண பிரம்ம உபாசகனை பற்றி சொன்னார். விபூதி யோகம், விஸ்வரூப தரிசனம், இதெல்லாம் சகுண பிரம்மத்துடன் கூடியது. மாயையுடன் கூடிய பிரம்மம் குணமானது இருக்கிறது. மாயை இல்லாத பிரம்மனுக்கு குணம் என்பது இல்லை. அப்ப குணங்கள், வடிவங்கள், உருவங்கள் எதனால் இருந்து வருகின்றன? அந்த பிரம்மத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மாயையுடன் சேரும் பொழுது அதற்கு குணங்கள், மனங்கள், நிறங்கள் எல்லாம் வருகின்றன. பகவானாக இருந்தாலும் சரி, எங்கும் நிறைந்திருக்கின்ற அந்த பிரம்மனுக்கு ஒரு குணங்கள், ஒரு வடிவங்கள் சேரும் பொழுது அது முருகனாக, ஈஸ்வரனாக, திருப்பதியாக, சிவனாக வருகின்றது. அதே அந்த இடத்துல சொல்றார். அதுதான் அக்ஷர பிரம்மம், எங்கும் நிறைந்திருக்கின்ற பொருள். இவன் யோகவித்தமாக யோகத்தை அவன் உணர்ந்தவன் சொல்றார். இந்த யோகத்துல அவன் உணர்ந்தவன். கைவல்ய நவநீதத்துல ஒரு பாட்டு வருது, என்ன தமிழ்ல நான் சொல்லிடுறேன். கடற்நீரின் மேக நீரில் கண்டவர் இரண்டும் பொய்யே, குடவானும் பெரியவானும் கூடி ஒன்றா மெய் போது. அதாவது இந்த இடத்துல சுருக்கமாக அந்த இடத்துல அர்த்தம் சொன்னா, கடாகாசம் மடா ஆகாசம் அப்படிம்பாங்க. அதாவது கடம்னா குடம், குடத்துல இருக்கிற ஆகாசமும் மேகத்துல ஒரு ஆகாசம் இருக்குல்ல, மேலே மேலே இருக்கிற ஆகாசமும் எல்லாம் ஒரே ஆகாசம்தான். சர்வமும் ஒரே ஆகாசம். காலியாக உள்ள குடத்துல இருக்க ஆகாசமும் மகா ஆகாசமும் எல்லாம் ஒன்றுதான். ஒரு குடத்துக்குள்ள நம்ம பார்க்குறோம், அந்த குடத்துக்குள்ள ஒரு ஆகாசம், ஆகாசம் வெட்ட வெளி, ஆகாசம் தான் தண்ணீர் ஊத்துறோம். அதே சமயத்தில் மேகத்தில் இருக்கிற ஒரு ஆகாசத்தை பார்க்கின்றோம், வெளியே இருக்கிற ஆகாசம் எல்லாமே ஒன்றுதான். இருக்கிறது என்ன? ஒரே ஆகாசம்தான், ஒரே ஆகாசம்தான் இருக்கு, வெட்ட வெளி இருக்கு. அந்த பானை அப்படிங்கிற உபாதியினால கடாகாசம் மகா ஆகாசம்னு வருது. ஆக உபாதியினுடைய அடிப்படையில் தான் வெவ்வேறே ஒழிய இருப்பது ஒன்றுதான். அலைங்கிற உபாதியினால அது கடல் அலை ஆகின்றது, சிறிய அலை பெரிய அலை ஆகின்றது. அதில் இருக்கிறது நீர்தான், கடலிலும் நீர்தான் இருக்கின்றது. அப்ப இருப்பது ஒன்றுதான். ஒரு களிமண் சில உபாதிகளை சேர்த்தவுடன் அது பானையாக ஆகின்றது. அது மாதிரி இந்த ஈஸ்வரன் எங்கும் நிறைந்திருக்கின்ற அந்த பிரம்ம தத்துவம் மாயைங்கிற ஒரு உபாதியை சேர்த்தவுடன் அது ஈஸ்வரனாகின்றது, சிவமாகின்றது. அதே இதில் இந்த கைவல்ய சொல்லி முடிக்கிறாரு. அப்படி அப்படி பிரம்மம் வியாபகமாக இருக்கிற பிரம்மமும் ஆத்மாவும் இரண்டும் சர்வகாலமும் ஐக்கியம். இது திடமாதல் பொருட்டு சிவோகம், சிவமே நான், நானே சிவம் என்று தெளிந்து நிதித்தியாசத்தின் மூலமாக உண்டாலும் அத்வைத வடிவமான பிரம்ம அனுபூதியில் இருப்பவன். <laughs> பிரம்ம அனுபூதி, எங்கும் பிரம்மமே என்று உணர்ந்தவன். ரொம்ப அருமையாக சொல்ற. இதுதான் அந்த இடத்துல அப்படி உணர்ந்தவன். இந்த இடத்துல சுருக்கமாக நிற்குண பிரம்ம உபாசகன் சொல்றார். நம்ம ஆத்மா பிரம்மங்கிறோம். அங்கே கைவல்ய ஆச்சரியம் அதுக்கு என்ன வேர்டு யூஸ் பண்றா? சிவம் அப்படிங்கிறார். சிவம்னா மங்களம். விஷ்ணு கூட யூஸ் பண்றோம். விஷ்ணு, விஷ்ணு வந்து எங்கும் நிறைந்திருக்கின்றவன் விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்மா தத்துவத்தை சொல்றாங்க. முருகன் எங்கும் நிறைந்திருக்கின்றான், என் கண்ணன் எல்லா உயிர்களிலும் இருக்கின்றான் அப்படின்னு அந்த ஆத்ம தத்துவத்தை பல விதமா சொல்றது. கண்ணன் எல்லா உயிரிடத்திலும் நிறத்தோடு இல்லை, அது எப்படி எல்லா உயிரிடத்திலும் கண்ணனை ஒரு உருவத்தோட ஒரு வடிவத்தோட ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட காலத்துல, இடம் காலம் தேசம், இடம் தேசம் காலம், இந்த மூணு வருமே. தேச காலம், தேசம்னா இடம், காலம்னா ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அந்த பொருள் எல்லா இடத்துல எப்படி இருக்காது. அப்ப எல்லா இடத்துல இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இல்லாம இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட காலத்துல இடத்துல இல்லாம இருக்கணும். அந்த இடத்துல தேச கால வர்த்தமானக அப்படிம்பாங்க. அப்ப இறைவன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல உருவத்தோடு இருந்தாச்சுன்னா அவர் எப்படி எல்லா இடத்துல இருக்க முடியும்? அப்ப உருவம் இல்லாதவராக அவர் இருக்க வேண்டும். அதை எல்லா இடத்துலையும் அந்த ஆத்மாவத்தை எல்லா இடத்திலும் பிரம்மந்தே எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்ப இப்படி உணர்ந்தவன் நிருகுணன். நம்ம படிப்படியா பார்ப்போம், நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப பகவான் கிருஷ்ணருடைய பதில் என்னங்கிறத நம்ம சுலோகத்துக்குள்ள இப்ப ரெண்டாவது சுலோகத்தை படித்து நம்ம மெதுவாக அர்த்தத்துக்கு செல்வோம். இரண்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச, ஸ்ரீ பகவானுவாச்ச, மயமேவஸ்ய பக்தயோ மாம் மயமேவஸ்ய மனோமே மாம் நித்யயுக்தா உபாசதே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதாः ஸ்ரத்தயா பரயோபேதாः தே மே பக்ததம மதாः தே மே பக்ததமா மதாः. மயா அப்படின்னா என்னிடத்தில், மனக மனதை, ஆவேஷ என்ற ஒன்றாவது வரி, மனதை ஆவேசன ஒருமுகப்படுத்தி, நித்தியயுக்தாக என்னிடத்தில் எப்பொழுதுமே ஈடுபாடு உடையவராய், உபாசதே யக எவர்கள் உபதேசிக்கிறார்களோ, சிரத்தையுடன் எவர்கள் கூடியவராக இருக்கிறார்களோ, ஸ்ரத்தையா பரயோ வேதாக உயர்ந்த சிரத்தையுடன் என்னை உபாசதை உபாசனை செய்கிறார்களோ, தே அவர்கள் யுக்ததமாக மேலான யோகிகளாக மே என்னால் மதாக கருதப்படுகிறார்கள். அதாவது பரமேஸ்வரன் என்னிடத்தில் யார் இந்த இடத்துல கர்ம யோகிகள் இத்தகைய பரமேஸ்வரனிடத்தில் யார் உபாசனை செய்கிறார்களோ, வியுக்தகன ராகாதி ரெண்டு அவர், அதாவது வியுக்தக திமிரம் நீங்கியவர்கள். திமிரம்னா அந்த இடத்துல கண் புரைக்கு திமிரம்பாங்க. மறை கண்புரை திமிரம் நீங்கியவர்கள். கண்ணால் காணப்படும் படலம் புரை, அதனால மறைக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி நம்மளுடைய மனதில் விருப்பு வெறுப்பு அதீத பற்று வந்து அந்த ஐந்து இந்திரியங்களும் ஞானம் என்ற திமிரால் அஞ்ஞானம் என்ற திமிரால் மறைக்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் இவர்கள் அதாவது சதா இவர்களுக்கு அறியாமை என்பது இல்லை. இவர்கள் அந்த மறைப்பை ஞானம் இவர் இறைவனுக்கு அத்தகைய மறைக்கப்பட்ட ஞானம் இறைவனுக்கு இல்லை, நமக்கு இருக்கு. அஜ்ஞானம் என்ற திமிரம் கண்ணில் எப்படி புரை இருக்கோ அதை உதாரணமாக சொல்றார். இப்போ கண்ணில் புரை இருந்தால் அதை ரேசர் வச்சு க்ளீன் பண்ணலாம், அல்லது ஆப்ரேஷன் பண்ணலாம், அல்லது கண்ணாடி போடலாம். அதுலேயும் 40 வயசுக்கு மேலே போனால் அந்த லேசர் யூஸ் பண்ண முடியாதான். லேசர் யூஸ் பண்ணுறதுக்கு 40 வயசுக்கு உள்ளே இருக்கணும். அது மாதிரி குறிப்பிட்ட வயசில் சில இந்த திமிரங்களை மறைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
கிட்ட பார்வை வந்துச்சுன்னா அது கிட்ட பார்வைக்கு லேசர் கிடையாதான். எவ்வளோ வயசானாலும் கிட்ட பார்வை, எழுத்துக்கு லேசர் கிடையாது, எழுத்துக்கு கண்ணாடி போட்டுத்தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த டெக்னாலஜிலேயே குறிப்பிட்ட வயசு இருக்குது. அதுக்குன்னுடைய ஏன்னு கேட்டால் அதுக்கு பவர் அவ்வளோதான். எப்படி ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே மூட்டு வலி, கை கால் வலி வந்தால் அவ்வளோதான். மூட்டு வலி இல்லாமல் செய்ய முடியாது. மூட்டு வலியை குறைக்கலாமே ஒளி இல்லாமல் செய்ய முடியாது. ஏன்? அது ஒரு குறிப்பிட்ட ஏஜ், வயசு. அது மாதிரி இந்த திமிரம் என்ற அஜ்ஞானத்தை போக்கியவர்கள். ஆக குறிப்பிட்ட ஏஜில் நிறைய பேர் நான் சொல்ல கேட்டிருக்கேன், இனிமே நான் உட்காந்து படிக்க முடியாது, எனக்கு படிக்கக்கூடிய மனநிலை இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சில பொறுப்புகள் இருக்குது, சில கடமைகளில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு கூட சில பேர் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அதை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நாங்களே இப்போ உணர்றோம். நாங்களே ஒரு காலத்தில் வந்து அங்கங்கே போய் சாஸ்திரம் படித்தோம், குருமார்கள்லாம் படித்தோம். இப்போ அந்த மாதிரி உட்காந்து படிக்க முடியாதுன்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா கால் வலி ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகுது. அதனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்தந்த பருவத்தில் வரணும். அந்தந்த பருவம்ங்கிறது என்ன, ஒரு ஏஜில் நமக்கு கேட்குற இருப்ப வரும், கேட்குற இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த இன்ட்ரெஸ்டிலேயே நம்ம பழகி அதை கேட்க வேண்டும். அது மாதிரி இந்த சாதாரண லௌகீகத்திலேயே நான் ஒரு காலத்தில் நல்லா சம்பாதிச்சேன் சாமி, இப்போ என்னால் சம்பாதிக்க முடியல, இருக்கிறத வச்சு தான் ஓட்டுறேன், ஒரு முந்தி மாதிரி என்னால் வருமானம் வரல, அந்த காலத்தில் சேமிச்சதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன் நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ இந்த சாதாரணமாக அனித்தியமான உலகத்தை மித்தியா என்று உணர்ந்து ஆத்ம ஞானத்தை அடையிறதுக்கு எவ்வளோ ஒரு ஏஜில் பண்ணணும். அதனால சில மடங்கள் சில ஆசிரமங்களில் குறிப்பிட்ட ஏஜில் பிரம்மச்சரி ஆகணும் அப்படின்னு ஏஜ் லிமிட் வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சர்டன் ஏஜில் உடனே கெப்பாசிட்டி வராது, சொல்கிறத கேட்க மாட்டாங்க, உடம்பு வளையாது. அதுவும் சில ஆசிரமங்களில் உடல்நல செக்கிங் இருக்கான், போலீஸ் கான்ஸ்டபிள் மாதிரி ஹெல்த் செக்கிங், போய் உனக்கு ஏதாவது நோய் இருக்கா நொடி இருக்கா அப்படின்னு கூட சில இதில் டெஸ்ட் பண்ணுறதா கேள்வி. ஆக அந்த ஏஜு, அப்படி ஏஜ் ரொம்ப முக்கியம். காற்றுள்ள போதே தூற்றுக்கொள், காலத்தில் பயிர் செய் அப்படின்னு மாதிரி நிறைய பழமொழிலாம் கேட்டிருக்கோம். அப்போ எந்த ஏஜுனா சர்டன் ஏஜுங்கிறது ஆன்மீகத்தில் வேதாந்தத்தில் இல்லை. அந்த எப்பொழுது நம்ம காலுகை நடமாட்டத்தோட அந்த விருப்பத்தோட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கேட்கக்கூடிய சக்தி எப்படி இருக்கு, எப்போது இருக்கோ அதுதான் நமக்கு ஏஜு.
அதுதான் நமக்கு வயசு. ஏஜுங்கிறது குறிப்பிட்ட 40, 45, 50ங்கிறது இல்லை. இன்ட்ரெஸ்ட் வேணும், முழு ஈடுபாட்டு. எப்பொழுது நம்ம உடம்பு கேட்குற அளவுக்கு சக்தி இருக்கோ, படிக்கிற அளவுக்கு சக்தி இருக்கோ, அப்பொழுது நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டும். அதுக்கு மேல் நம்ம இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எந்த ஒரு பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா தவறு பண்ணுறவங்க 50 வயசுக்கு மேலே தான் தப்பு பண்ணுவாங்க. ஏதோ ஏதோ பெண்கள் விஷயத்துலையோ பெண்கள் விஷயத்துலையோ பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மச்சாரியை கடைபிடிக்கிறவங்க 50 வயசுக்கு மேலே தான் இருக்கும் தவறு செய்தவர்கள். யங் பிரம்மச்சாரி வந்து 40, 35, 20 பிரம்மச்சாரி தப்பு பண்ணிட்டாருன்னு யாரும் போட மாட்டாங்க. ஏன்னா கண்ட்ரோலிங் இருக்கும். எங்கேயாவது ஒரு பிரம்மச்சாரி தவறு பண்ணிட்டான், பிரம்மச்சாரி தப்பு பண்ணிட்டான்னு எந்த இதுலேயும் வராது. இப்போ சாமி தான் தப்பு பண்ணிட்டாங்கன்னா இப்போ 50, ஏன்னா அவரை பார்த்தா 60, 50 இருக்கும். ஏன்னா அதில் வயசு கண்ட்ரோலிங் குறைஞ்சிரும், மனசு கண்ட்ரோல் குறைஞ்சிரும்பாங்க. எல்லாமே குறையும் போது கண்ட்ரோல் சக்தியும் குறைஞ்சிரும், சிந்தனைகள் அதிகமாயிரும். அதனால் நம்ம குறிப்பிட்ட ஏஜில் நம்ம தெரிஞ்சு கேட்டுக்கிட்டாத்தேன். அதுக்கு மேலே அது புரிவதற்கு கொஞ்சம் கடினம். அது எல்லாம் ஈஸ்வர அனுகிரகத்தோடு தான் வரும். அதனால் அக்ஷரம் பிரம்ம.